ஹாய் வணக்கம். இந்தியாவும் இங்கிலாந்தும் அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாடிட்டு வராங்க. இதுல ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச மூணு டெஸ்ட் போட்டிகள்ல இந்தியா ரெண்டுக்கு ஒன்னுன்ற கணக்குல லீட்ல இருக்காங்க. இந்த நிலையில இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையிலான நாலாவது டெஸ்ட் போட்டி வர பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி ராஞ்சி நகர்ல நடக்க போகுது. இந்த நாலாவது டெஸ்ட் போட்டியில Jasprit bumrah வுக்கு ஓய்வு வழங்க போறதா முடிவு செஞ்சதா சொல்லப்படுது. ஏன்னா அவர் தொடர்ச்சியா ஓய்வே இல்லாம போட்டிகளை விளையாடி வரதுனால பணி சுமையை கருத்துல கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இதன் காரணமா அவருக்கு பதிலாக மாற்று வீரரா யார் விளையாட போறாங்கன்ற கேள்வி எழுந்தது. அந்த வகையில முகமது சிராஜ் இந்த தொடர்ல இரண்டாவது டெஸ்ட் போட்டியில ஓய்வுல இருந்த போது அவருக்கு பதிலாக இந்திய அணியில இடம் பிடிச்சு விளையாடின வேகப்பந்து வீச்சாளரான முகேஷ் குமார் விளையாடுவார்னு சொல்லப்படுது. முகேஷ் குமாரை மூணாவது டெஸ்ட் போட்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பிசிசிஐ அவரை பெங்கால் அணிக்காக ரஞ்சி கோப்பையில விளையாடுறதுக்காக அனுப்பி வச்சிருந்தாங்க. அந்த போட்டியில சிறப்பாக செயல்பட்ட முகேஷ் குமார் ரெண்டு இன்னிங்ஸ்லயும் சேர்த்து பத்து விக்கெட்களை வீழ்த்தியிருந்தாரு. சோ இதனால தான் பும்ராவுக்கு பதிலாக முகேஷ் குமார் நாலாவது போட்டியில விளையாடுவார்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம ரெண்டாவது மற்றும் மூணாவது போட்டியை இன்ஜுரினால தவற விட்ட Kl Rahul இந்த போட்டியில திரும்புறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்குன்னு சொல்லப்படுது. Kl Rahul அணிக்கு திரும்புற பட்சத்துல ரஜத் படிதார் ஒரு சுமாரான ஃபார்ம்ல இருக்கிறதுனால அவருக்கு பதிலாக Kl Rahul விளையாட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. சோ இப்ப நாலாவது டெஸ்ட் மேட்சை இந்தியா வின் பண்ற பட்சத்துல பும்ராக்கு அஞ்சாவது டெஸ்ட் போட்டியிலும் ஓய்வு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்காங்க. சப்போஸ் இந்தியா நாலாவது டெஸ்ட் போட்டியை தோத்துட்டாங்கன்னா அஞ்சாவது போட்டியில கண்டிப்பா பும்ரா விளையாட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது.